ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா நியூசிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான முதல் ஒரு நாள் போட்டி நேம்பியரில் இன்று நடைபெற்றது. இந்த போட்டியில் வந்து ஒரு அபாரமான ஒரு வெற்றியை வந்து இந்திய வீரர்கள் பெற்றிருக்காங்கன்னு சொல்ல முடியும். குறிப்பாக இந்தியன் அணியோட பந்து வீச்சு வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்ல முடியும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மேட்ச்ல வந்து virat kohli அவர்கள் வந்து பேசியிருக்காரு. இந்த மேட்ச் எல்லாம் முடிஞ்சிட்ட பிறகு அவர் என்ன பேசியிருக்காருனாக்கா, இந்தியன் அணியோடைய ஹோல் பவுலிங் யூனிட் மிக சிறப்பாக இருந்திருக்கு. இந்த மேட்ச் தான் வந்து எங்களுக்கு கான்ஃபிடென்ட்டாக நிறையவே கொடுத்துருக்கு. நியூசிலாந்தை வந்து ஒன் ஃபிஃப்டி ரன்களை வந்து சுருட்டினதை எங்களால் நம்பவே முடியல. அந்த அளவுக்கு எங்களுடைய பவுலர்கள் வந்து மிக திறம்பட செயல்பட்டாங்கன்னு சொல்ல முடியும். குறிப்பாக வந்து ஷமி அவர்கள் வந்து திறம்பட வந்து பவுலிங் பண்ணாரு. இதுதான் வந்து எங்களுடைய இந்த அளவுக்கான வெற்றிக்கான காரணமாக இருந்துச்சுன்ற மாதிரி அவர் பேசியிருந்தார். குறிப்பாக வந்து நிறையவே பவுலர்ஸ் மட்டுமே அவர் பாராட்டியிருந்தார். குல்தீப்போட பவுலிங் சூப்பராக இருந்துச்சு, ஷகாலோட பவுலிங்கும் சூப்பராக இருந்துச்சுன்ற மாதிரி பாராட்டுகளை குவிச்சிட்டே போனார். அது மட்டும் இல்லாமல் அவர் அடுத்ததாக என்ன பேசினாருனாக்கா, ஷிகர் தவான் வந்து நல்ல ஒரு ஃபார்முக்கு வந்திருக்காரு, இது டீமுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம்ன்ற மாதிரியும் அவர் பேசியிருக்காரு. குறிப்பாக இந்தியன் அணியை பொறுத்த வரைக்கும் bowling and batting and fielding மூன்றுத்துலையுமே ஒரு சூப்பரான ஒரு அணியாக வந்து மாறி இருக்காங்க. அதுவும் நியூசிலாந்தில் போய் நியூசிலாந்தை வந்து நூற்றி ஐம்பது ரன்களுக்கெல்லாம் சுருட்டி அதுக்கப்புறம் அதை வந்து எட்டு விக்கெட்கள் வித்தியாசத்தில் வந்து வின் பண்ணுறது சாதாரண விஷயம் கிடையாது. உங்களை பொறுத்த வரைக்கும் virat kohli சொன்ன மாதிரி இந்தியன் அணியோட பவுலிங் யூனிட் எப்படி இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? அதை மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க.